வணக்கம் தமிழா செய்திகள். சேலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநாட்டில் தமிழக முதலமைச்சர் மற்றும் ஆதித்தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஏடிஆர் சந்திரன் சிறப்புரை ஆற்றினார்கள்.
செல்வி மதிவதனி அவர்களே, திரு செந்திலதிபன் அவர்களே, அண்மையில் நடந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் நூல் வெளியீட்டு விழாவில் உங்க எல்லாரையும் சந்திக்கணும்னு நான் நினைச்சேன். அதற்காக ஒப்புதலை நான் தந்திருந்தேன். ஆனால் உடல்நிலை காரணமாக வர முடியல என்கிற அந்த வருத்தத்தை தீர்க்கக்கூடிய வகையில் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. தோழர் டி ராஜா அவர்களும் தோழர் முத்தரசன் அவர்களும் கொள்கை தோழர்கள் மட்டும் கிடையாது, அதையும் கடந்த ஒரு நட்புறவை, அன்பை எப்பொழுதும் பேணக்கூடியவர்கள். அவங்களோட அன்புக்கும் என்னில் பாதியான சிவப்பு சிந்தனை கொண்ட கம்யூனிஸ்ட் தோழர்களோட கொள்கை பிடிப்புக்கும் கட்டுப்பட்டு இந்த மாநாட்டில் நான் பங்கேற்க வந்திருக்கிறேன். திராவிட இயக்கத்துக்கும் பொது உடைமை இயக்கத்துக்கும் பேசுவதற்கு அவருக்கு என்ன உரிமை இருக்கு? எங்களை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்கிற யாருக்கும் யாரும் அடிமை இல்லை. அடிமைத்தனத்திற்கு எதிராக கிளர்ந்தெழுந்த இயக்கம் தான் இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள். திராவிட இயக்கமும் கம்யூனிஸ்ட் இயக்கமும் அதை பற்றி கொள்கைகளை பற்றி தெரியாத பழனிசாமி அவர்கள் விரக்தியில வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசுறாரு. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அதுக்காக நம்மோட கூட்டணி தலைவர்களை மோசமா, மிக மிக மோசமா கொச்சைப்படுத்துறாங்க. நான் கேட்க விரும்புவது, கம்யூனிஸ்ட் தலைவர்களை விட நீங்க என்ன அதிகம் தியாகம் செஞ்சிட்டீங்களா? நம்முடைய எழுச்சி தலைவர் திருமாவளவனை விட நீங்க என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டீங்களா? இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை விட எதிரியாவது ஒரு இடத்துல நாங்க மிஞ்சி தியாகம் பண்ணிருக்கணும் உன்னால் நிரூபிக்க முடியுமா?
ஒடுக்கப்பட்ட மக்கள் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கங்கள் இந்த இயக்கங்கள். அவங்களுக்கு இருக்கிறது மக்கள் மீதான உண்மையான அக்கறை இல்லை.
சார்பாக சிறப்பு செய்வார்கள்.
மக்கள் போராளி மரியாதைக்குரிய தோழர் முத்தரசன் அவர்களுக்கும், நிறைவுரையாற்ற இருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் புதல்வர், அடுக்கப்பட்ட மூட்டைகளில் அடிமூட்டைகளாக இருந்த இந்த அருந்ததிய சமுதாயத்தை ஐயா அதியமான் அவர்களின் கோரிக்கையை ஏற்று உச்ச நீதிமன்றத்திலே உரிமையை நிலைநாட்டி இடஒதுக்கீட்டை வென்றெடுத்த தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரின் புதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த விழா மேடையிலே நன்றி கூறி, இந்த மாநாட்டு விழா மேடையிலே ஆதித்தமிழர் பேரவையின் சார்பாக என்னோடு பங்கேற்ற மாநில, மாவட்ட, மாநகர நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே பங்கேற்கின்ற தோழமை அனைத்து தோழமைகளுக்கும் நன்றி கூறி இந்த விழா மேடையிலே வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.